இன்று ஞாயிற்றுக்கிழமை, புரட்டாசி 5ஆம் தேதி. மகாலய அமாவாசையும் புரட்டாசி ஞாயிற்றும் சேர்ந்திருக்கும் அற்புதமான நாள். நம்ம சேனல்ல நிறைய பேர் பார்ப்பாங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம போறாங்க. நீங்க மட்டும் அப்படி செய்யாதீங்க. இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடருங்கள். இது உங்கள் Ragasiyam Peasugirathu. மேஷம், இன்று உங்களுக்கு புதுமையான எண்ணங்கள் தோன்றும். தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். பொருளாதார நிலை மெல்ல மெல்ல சீராகும். ஆரோக்கியத்தில் சிறிய சோர்வு இருக்கலாம். அஸ்வினி, புதிய முயற்சிகளில் வெற்றி. பரணி, மனதில் இருந்த கவலை குறையும். கார்த்திகை, குடும்பத்தில் நல்ல செய்தி கிடைக்கும். ரிஷபம், இன்று உழைப்புக்கு பலன் கிடைக்கும். பணவரவு அதிகரிக்கும் வாய்ப்பு உண்டு. நண்பர்களின் உதவி கிடைக்கும். சிலருக்கு பயணம் ஏற்படலாம். உடல் நலத்தில் சின்ன சிரமம் இருக்கும். ரோகிணி, வர்த்தகத்தில் லாபம். மிருக சீரிஷம், மனதில் உற்சாகம் கூடும். திருவாதிரை, கல்வியில் முன்னேற்றம். மிதுனம், இன்று உங்களுக்கு எதிர்பாராத சந்தோஷங்கள் காத்திருக்கின்றன. பழைய சிக்கல்கள் தீரும். பணவரவு சீராகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஆன்மீக ஆர்வம் வரும். திருவாதிரை, உறவினரிடமிருந்து ஆதரவு. புனர்பூசம், தொழிலில் முன்னேற்றம். பூசம், மனநிறைவு அதிகரிக்கும். கடகம், இன்று உங்களுக்கு வீடு தொடர்பான விஷயங்களில் நல்ல தகவல் வரும். குடும்ப உறவுகள் வலுவடையும். மனதில் நம்பிக்கை அதிகரிக்கும். ஆனால் தேவையற்ற செலவுகள் கூடும். பூசம், குடும்பத்தில் மகிழ்ச்சி. ஆயில்யம், புதிய நண்பர்கள் சேர்வர். மகம், பணவரவு உயரும். சிம்மம், இன்று உங்களின் முயற்சிகள் பலிக்கும். வேலைப்பளு இருந்தாலும் நன்மை கிடைக்கும். சமூகத்தில் மதிப்பு உயரும். சிலருக்கு பயணம் ஏற்படலாம். மகம், தொழிலில் நல்ல முன்னேற்றம். பூரம், மனநிறைவு தரும் நாள். உத்திரம், புதிய வாய்ப்புகள் கிட்டும். கன்னி, இன்று பணவரவு அதிகரிக்கும். தொழிலில் உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் சிறிய பிரச்சினைகள் வந்தாலும் சமாளிக்க முடியும். மன உறுதி அதிகரிக்கும். உத்திரம், வேலைக்கான நன்மை கிடைக்கும். ஹஸ்தம், உறவினரிடமிருந்து உதவி. சித்திரை, ஆன்மீக ஆர்வம் அதிகரிக்கும். துலாமா, இன்று குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நண்பர்களுடன் சந்திப்பு இருக்கும். பொருளாதார நிலை சீராகும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சித்திரை, சமூகத்தில் மதிப்பு. சுவாதி, வேலை சுலபமாக முடியும். விசாகம், குடும்பத்தில் நல்ல தகவல். விருச்சிகம், இன்று உங்களின் முயற்சிகள் பலிக்கும். வருமானத்தில் முன்னேற்றம். ஆன்மீக ஆர்வம் கூடும். ஆனால் உடல் நலத்தில் சற்று கவனம் தேவை. விசாகம், பயணத்தில் நன்மை. அனுஷம், மன அமைதி கிடைக்கும். கேட்டை, பொருளாதார வளர்ச்சி. தனுசு, இன்று உங்களுக்கு கல்வி முன்னேற்றம் கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். தொழிலில் சிறிய சவால்கள் வந்தாலும் வெற்றி பெறுவீர்கள். மூலம், கல்வியில் வெற்றி. பூராடம், பணவரவு உயரும். உத்திராடம், நண்பர்களின் ஆதரவு.
மகரம், இன்று தொழிலில் உயர்வு காணலாம். உறவினர்களின் அன்பு அதிகரிக்கும். மனதில் நம்பிக்கை கூடும். செலவுகள் சற்று அதிகரிக்கலாம். உத்திராடம், நல்ல செய்தி வரும். திருவோணம், வேலை சுமை குறையும். அவிட்டம், குடும்பத்தில் மகிழ்ச்சி. கும்பம், இன்று உங்களின் முயற்சிகள் நல்ல பலன் தரும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உறவினர்களிடம் நெருக்கம் கூடும். ஆன்மீக ஆர்வம் உண்டாகும். அவிட்டம், புதிய திட்டங்கள் வெற்றி. சதயம், பணவரவு உயரும். பூரட்டாதி, நண்பர்களின் உதவி. மீனம், இன்று அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். தொழிலில் முன்னேற்றம் உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உடல் சோர்வு வரலாம். ஓய்வு அவசியம். பூரட்டாதி, மனநிறைவு அதிகரிக்கும். உத்திரட்டாதி, ஆன்மீக ஆர்வம் அதிகரிக்கும். ரேவதி, தொழிலில் நன்மை கிடைக்கும். இது உங்கள் Ragasiyam Peasugirathu YouTube channel. இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயங்காமல் இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.